அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னமா மஸலு ஸாஹிபுல் குர்ஆன் கமஸ கமஸலி ஸாஹிபில் இப்லில் முஅல்லகா. குர்ஆனை உடைய மனிதனுக்கு உதாரணம் என்னவென்றால், கட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டகத்தின் உதாரணமாகும். இன் ஆஹத அலைஹா அம்சகஹா வ இன் அத்லகஹா தஹபத். அந்த ஒட்டகத்தோடு அந்த ஒட்டகத்தை தொடர்ந்தும் கட்டி வைத்திருந்தால் அந்த அந்த ஒட்டகத்தை தற்காத்து கொள்ள முடியும். அதை விடுவித்து விட்டால் அது போய்விடும். புதிதாக நாங்கள் ஒரு மனிதன் வாங்கிய ஒரு ஒட்டகம் அது பழக்கப்படும் வரையில் கட்டி வைப்பதை போன்று குர்ஆனோடு தொடர்பை வைத்து மென்மேலும் தொடர்பை அதிகரித்து அதனோடு நாங்கள் வாழும் பொழுது அது எங்களோடு இருக்கும். சில நபர்கள் சொல்வதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். முந்தியெல்லாம் நான் நிறைய குர்ஆனை மரணம் மரணமிட்டு வைத்திருந்தேன், இப்பொழுது எதுவுமே அதில் ஞாபகம் இல்லை என்று ச மிகவும் சரளமாக கூறுகிறார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலைமைகளை விட்டும் பாதுகாக்க வேண்டும். எம்முடைய உள்ளத்துக்கு பேரொளியை குர்ஆன் ஏற்படுத்துகிறது. அல்லாஹ்வுடைய வசனங்கள் அல்லவா அவைகள். எனவே குறிப்பிட்ட ஹதீஸை பொறுத்தவரை புகாரி கிரந்தத்தில் ஐயாயிரத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் முஸ்லிம் கிரந்தத்தில் எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே குர்ஆனோடு ஒரு மனிதன் வைக்கக்கூடிய தொடர்பு மிகவும் நெருக்கமானதாக இருக்க வேண்டும். அதை மீட்ட வேண்டும், அதனுடைய அர்த்தங்களை வாசிக்க வேண்டும், அதை பிறருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், அந்த அதனுடைய ஏவல்களை எடுத்து நடக்க வேண்டும், விலக்கல்களை விட்டும் தவிர்த்து நடக்க வேண்டும். இவ்வாறான முறையில் ஒரு தொடர்பை வைத்து கொள்ளும் பொழுது அது மிகப்பெரிய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் குர்ஆனோடு வைக்கின்ற தொடர்பை மிகவும் நெருக்கமானதாக அமைத்துக் கொள்வதற்கு முன்வருவோம்.